Yeah, I made it. Whoa, I made it. I made it. I made it.
இதுதாண்டா எங்கூரு, முறைச்சா உன்னை மறப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு. மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரிக்கெல்லாம் கொலை நடுங்கி போகும் போதும்.
மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் 1000 காளைகளும் 600 மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் 75,000 பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10,000 பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 8:30 மணி அளவிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொடியசைத்து இதை துவங்கி வைக்கின்றார்.